தமிழ்நாடு மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு முதலமைச்சராக பதவியேற்ற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகியிருக்கிறார். கொரோனா தொற்றின் இரண்டாவது அலையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் மே எட்டு அன்று புதியதாக பொறுப்பேற்ற திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான தமிழக அரசு மேற்கொண்டு வந்த நிலையில் கடந்த மே மாதம் பதினோராம் தேதி அன்று கொரோனா பெருந்தொற்றை கட்டுப்படுத்திடவும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு பொதுமக்கள், சமூக அமைப்புகள், பெருந்தொழில் நிறுவனங்கள் போன்றவை தாராளமாக நன்கொடை வழங்கிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார். மேலும் அவ்வாறு பெறப்படும் நிதியானது கொரோனா நிவாரண நடவடிக்கைகளுக்கு மட்டுமே முழுமையாக பயன்படுத்தப்படும் என்றும் அதன் செலவினங்கள் குறித்த விவரங்கள் அனைத்தும் வெளிப்படையாக பொதுவெளியில் வெளியிடப்படும் என்கிற உறுதியையும் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அளித்திருந்தார். முதலமைச்சரின் இந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் இருந்து பிரபலங்கள், பெருநிறுவனங்கள் தொடங்கி எளிய மனிதர்கள், குழந்தைகள் வரை ஏராளமானோர் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு பங்களித்து வருகின்றனர். இந்த நிலையில் மே ஏழாம் தேதி முதல் ஜூலை எட்டாம் தேதி வரை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு நானூற்றி எழுபத்தி இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளதாக தமிழக நிதி அமைச்சர் திரு P T R Palanivel Thiagarajan அவர்கள் தெரிவித்துள்ளார். இது கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது கொரோனா முதல் அலை காரணமாக ஊரடங்கு அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி மூணாம் தேதி முதல் இந்த ஆண்டு மே ஆறாம் தேதி வரை மொத்த நிதியான நானூறு கோடி ரூபாயை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக அரசினால் கடந்த பதினான்கு மாதங்களில் திரட்டப்பட்ட நிதியை விட கூடுதலான நிதியை ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டே மாதங்களில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான தமிழக அரசு திரட்டியிருப்பது தமிழக மக்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீதும் அவர் தலைமையிலான தமிழக அரசின் மீதும் வைத்திருக்கும் நம்பிக்கை அன்றி வேறில்லை.